கன்னி பருவத்திலே வழக்கமாய் வரும் கனவுகள், கற்பனைகள் எல்லோருக்கும் வருவது போலவே கனகாவுக்கும் வந்தன. வாழ்க்கை சொர்க்கமாக தோன்றியது. எதை பார்த்தாலும் குறும்பு மின்னியது. அடிக்கடி சிரிப்பும் வந்தது. வாழ்க்கையே சுவையாக மாறியது. நகைச்சுவை உணர்வு தானாக விளைந்தது. எதையுமே ரசிக்க வேண்டும் என்னும் ஆவல் கிளர்ந்தது. ஆமாம், ஆனால் எல்லாம் இப்படி வறண்டு போகும் என்று எதிர்பார்க்கவில்லை அவள். எல்லா உணர்வுகளும் எல்லோருக்கும் வரும். ஆனால் சிலருக்கு மட்டும் நடக்கும். எல்லோருக்கும் கிடைத்துவிடாது என்னும் வாழ்க்கையின் யதார்த்தம் அவளுக்கு நிதர்சனத்தை உணர்த்தியது. அவளும் ஏறக்குறைய அதை ஏற்று வாழ பழகிவிட்டாள். இருந்தாலும் பலருக்கு கிடைக்கும் அந்த இயல்பான வாழ்க்கை சுகானுபவங்கள் அவளுக்கு மட்டும் ஏன் தள்ளி போய்கொண்டே இருக்கின்றன? எட்ட எட்ட இன்னும் கொஞ்சம் உயரமாய், எட்டாத விண்வெளியாய், கடக்க கடக்க குறையாத பாலைவனமாய் ஏன் இப்படி ஆகி போனது? அவள் கருப்பாக இருக்கிறாள் என்பதனாலேயே வருகிற வரன் எல்லாம் தட்டி போய்கொண்டே இருந்தது. நிறத்தை வைத்து ஒரு பெண்ணை தேர்வு செய்யும் இந்த மாப்பிள்ளை வீட்டோரின் மனோபாவத்தை நினைக்கும்போது ஏன்தான் பிறந்தோமோ என்று யோசித்தாள். செய்தித்தாள் விளம்பரங்களில் வரும் நல்ல சிவப்பான மணமகள் தேவை என்கிற வரியை பார்க்கும்போது நிறத்திற்கு கொடுக்கும் முக்கியத்துவம் குணத்திற்கு கொடுப்பதில்லையே என்று மனதிற்குள் குமுறினாள். இன்றும் யாரோ பெண் பார்க்க வருகிறார்களாம். புது கன்னியாய் இருந்த அவள் முதிர்கன்னியாய் முதிர்ந்து விட்டாள். வருபவன் தலை வழுக்கை என்றாலும் வயதில் முதிர்ந்தவன் என்றாலும் அவனுக்கு பிடித்திருக்க வேண்டும். அப்போதுதான் வாழ்க்கை அமையும். அவள் மட்டும் என்ன தவறு செய்து விட்டாள் அப்படி? ஒரு நாள் விரக்தியில் அம்மா கூட, யாரையேனும் காதலிக்கவாவது உனக்கு திறமை இருக்கா? அதுவும் இல்லையே. பகவானே, இவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுன்னு பகவானை வேண்ட ஆரம்பித்து விட்டாள். அப்பாவோ கேட்கவே வேண்டாம். வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட அவள் மனம் புண்படும்படி பேசியதில்லை. ஆனால் உனக்கு கல்யாணம் ஆனப்புறம்தான் அடுத்தவளுக்கு கல்யாணம் செய்யணும், உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு பெருமூச்சு விடுறாரே, அதுவே போதுமே. அப்பாவின் பெருமூச்சும் அவள் மனதில் தீயாய் தகித்து கொண்டிருந்தது. மாலை மணி 6. பெண் பார்க்க வந்தவர்கள் வீட்டினுள் நுழைவதும் அப்பா அவர்களை வழக்கமாக வரவேற்கும் பாணியில் குரலில் போலியான உற்சாகத்துடனும் ஆனால் அநேக எதிர்பார்ப்புகளுடனும் வரவேற்பது காதில் விழுந்தது. கனகா, அவங்கெல்லாம் வந்துட்டாங்க, ரெடியாயிரு அப்படின்னு பரபரத்தாள் அம்மா. ஏதோ ஓட்டப்பந்தயத்துக்கு தயாராக்குவது போல அவள் கவலை அவளுக்கு. கிட்டே வந்து புடவை தலைப்பை இழுத்து நன்றாக போர்த்தி விட்டாள். சரி, அவங்க வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு நான் வந்து உன்னை கூட்டிட்டு போறேன், இங்கே இரு, முகத்தை கொஞ்சம் புன்சிரிப்பா வச்சுக்கோ என்றபடி கூடத்துக்கு போனாள். எப்போ நம்ம காட்சி வருமோ அப்போ சரியான நேரத்துக்கு உள்ள நுழைஞ்சு நம்ம கதாபாத்திரத்தை வசனமெல்லாம் மறக்காம பேசி சரியா நடிக்கணுமேன்னு கவலைப்படுற நடிகன் மாதிரி எப்போ கூப்பிடுவாங்களோ அப்படின்னு ஒரு படபடப்போட காத்திருந்தாள் கனகா. வழக்கமான வரவேற்பு எல்லாம் முடிந்த பின்னால் அம்மா உள்ளே வருவது தெரிந்தது. அவங்களுக்கு காஃபி எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு நமஸ்காரம் செய் என்றாள்.
ஏதோ இதுதான் எனக்கு முதல் முறை போல் நினைத்து கொண்டு இட்ட அடி நோக எடுத்த அடி கொப்பளிக்க நடந்து வந்து கொண்டிருந்தாள் கனகா. மனதுக்குள் மாப்பிள்ளை எப்படி இருப்பாரோ, கருப்போ சிவப்போ, உயரமோ குள்ளமோ, எப்படி இருந்தா என்ன, இவனாவது நம்மை பிடிக்கிறதுன்னு சொல்லணும். அதுக்கப்புறம் அவங்க கேட்கறதெல்லாம் செய்ய அப்பாவுக்கு சக்தி இருக்கணும், அப்பா ஒப்புக்கணும், இன்னும் இத்தியாதி இத்தியாதிகள். சரி ஆண்டவா, நீ விட்ட வழின்னு மனசுக்குள்ள நினைச்சுண்டு கூடத்துக்கு வந்து அவங்களுக்கெல்லாம் காஃபியை கொடுத்தாள் கனகா. தாம்பாளத்தை கீழே வைத்துவிட்டு குனிந்து நமஸ்கரித்தாள். அவள் மனதில் எப்போதோ எழுதிய இது 30வது முறை, ஒருவேளை இவன்தானோ என்ற புதுக்கவிதை வரிகள் நிழல் படமாய் ஓடின. அப்படியே லாவகமாய் மாப்பிள்ளையை பார்த்தாள். அட, அழகாகத்தான் இருக்கிறார், இளமையாகவும் இருக்கிறார். மனக்கண்ணில் தன் பக்கத்திலே அவரை நிறுத்தி வைத்து ஜோடி பொருத்தம் பார்த்தாள். இப்படி உட்காருமா என்ற பெரியவர்களின் வேண்டுகோளுக்கு செவிசாய்த்து அப்படியே பவ்யமாக உட்கார்ந்தாள். அவள் தலை குனிந்த வண்ணம் இருந்தாலும் ஒருவேளை இவன்தானோ என்னும் வரிகளில் மனம் நிலைத்தது. காதுகள் கூர்மையாயின. மாப்பிள்ளை ரமேஷ் அவருடைய தகப்பனாரிடம் ஏதோ சொன்னதும் அந்த இடமே திடீரென்று மகிழ்ச்சியில் திக்குமுக்காடியது. கனகாவுக்கு புரிந்தது. மாப்பிள்ளை தன்னை பிடித்திருக்கிறது என்று சொல்லிவிட்டார் என்று நிமிர்ந்து பார்த்தாள். அம்மாவுக்கு வாயெல்லாம் பல். அப்பா நிம்மதி பெருமூச்சு விட்டார். வனப்பின் உச்சியிலிருந்த தங்கை கல்யாணி மனம் கொள்ளா மகிழ்ச்சியுடன் அக்காவை பார்த்து கட்டை விரலை உயர்த்தினாள். காதருகே வந்து கங்க்ராட்ஸ் அக்கா என்றாள். கனகாவுக்கும் மனம் நிறைந்தது. பெண் பார்க்க வந்த ரமேஷின் தாயார் கனகாவை பார்த்து, நீயும் நல்லா பார்த்துக்கோமா, உனக்கு மாப்பிள்ளையை பிடிச்சிருக்கா என்றாள். மீண்டும் ஒரு முறை மாப்பிள்ளையை பார்த்தாள் கனகா. அதிர்ந்தாள். மாப்பிள்ளை ரமேஷ் கிண்டல் செய்து கொண்டிருந்த கனகாவின் தங்கை கல்யாணியிடம் சிரித்து பேசிக் கொண்டிருந்தான். அவர்கள் இருவரையும் பார்த்த கனகாவின் மனதில், அட, நாம இப்படி சிந்திக்கலையே என்று ஒரு புது எண்ணம் தோன்றியது. மனதில் தோன்றிய எண்ணத்தை கட்டுப்படுத்தி கொண்டு எழுந்தாள். நான் மாப்பிள்ளை கிட்ட தனியாக பேசணும் என்றாள். அதனால என்ன, ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசுங்க, தப்பில்லை. ஓரளவாவது புரிஞ்சுண்டு தான் கல்யாணம் பண்ணிக்கணும், அப்பதான் வாழ்க்கை நல்லா இருக்கும் என்றாள் பையனின் தாயார் பெருந்தன்மையாக. கனகாவும் ரமேஷும் கூடத்தில் தனித்து விடப்பட்டனர். மற்றவர் அனைவரும் எழுந்து வீட்டை சுற்றி பார்க்க கிளம்பினர். கனகா ரமேஷிடம், நான் ஒன்று சொன்னா தப்பா நினச்சிக்க மாட்டீங்களே, எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு. நான் அடிக்கடி பெண் பார்க்க வரவங்க முன்னாடி நமஸ்காரம் செஞ்சு அவங்க நிராகரிச்சதுக்கு அப்புறம் மன உடைஞ்சு போயிருக்கேன். முதல் முறையாக என்னை பிடிச்சிருக்குன்னு சொன்ன ஆண்மகன் நீங்கள் தான். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆனால் என் மனசில் தோன்றியதை சொல்கிறேன். ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் உங்கள் இஷ்டம். எனக்குன்னு ஒருத்தன் வராமலா போக போகிறான்? எனக்கு பழகி போச்சு. அதனால நான் காத்திருக்க தயார். இந்த நிலைமை இனிமே எந்த பொண்ணுக்கும் வரக்கூடாது. குறிப்பாக என் தங்கை கல்யாணிக்கு வரவே கூடாது. அதனால நீங்கள் கல்யாணியை கல்யாணம் செஞ்சிட்டா எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் என்றாள் கனகா. ரமேஷ் அவளை வினோதமாக பார்த்தான். சரி, நான் கூடத்தில் போய் சொல்லிடுறேன், கவலைப்படாதீங்க, உங்களை மாட்டிவிட மாட்டேன் என்றான். மீண்டும் அங்கே அனைவரும் கூடினர். மாப்பிள்ளை தொண்டையை செருமிக்கொண்டு, நாங்கள் ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசினோம். நான் இந்த கல்யாணம் செஞ்சுக்கிறதுல பெருமைப்படுறேன்.
ஆமாம், எனக்கு கனகாவை ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த நிமிஷம் முதல் இந்த வீட்டு மாப்பிள்ளை மட்டுமல்ல, நான் இவங்களுக்கும் பிள்ளை மாதிரி தான். கல்யாணிக்கும் ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து பொருத்தம் பார்த்து ரெண்டு கல்யாணத்தையும் ஒரே நேரத்தில் நடத்தணும் அப்படிங்கிறது என் ஆசை. கவலைப்படாதீங்க, கல்யாணிக்கு ஏற்ற மாப்பிள்ளை பார்க்கறது என் பொறுப்பு என்றான் ரமேஷ். அங்கே மீண்டும் மனிதம் பூத்தது.